தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் தொடங்கி 31வது ஆண்டு அடியெடுத்து வைப்பதை தொடர்ந்து விழுப்புரம் தமுமுக கட்சியின் மணப்பாறை சட்டமன்ற உறுப்பினர் அப்துல் சமது தலைமையில் கொடியேற்றி நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து விழுப்புரம் தமுமுக அலுவலகத்தில் அப்துல் சமத் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது விஜய் கட்சி தொடங்கியதால் அனைத்து தரப்பு கட்சிக்கும் பாதிப்பு ஏற்படும் என டிடிவி தினகரன் பதிலுக்கு, மக்கள் செல்வாக்கு பெற்ற நடிகர் விஜய் தற்போது இந்த கட்சி தொடங்கியுள்ளார். இந்த கூட்டம் எல்லாம் ஓட்டாக மாறுமா? இவர் எந்த அளவிற்கு அரசியல் களத்தில் தாக்குப்பிடிப்பார் என்பதையெல்லாம் தேர்தல் களத்திற்கு வந்து தேர்தலை சந்தித்த பின்புதான் அதனை நாம் உறுதி செய்ய முடியும். அரசியல் எதிரியாக திமுகவை, கொள்கை எதிரியாக பாஜகவையும் சொல்கிறார். ஆனால் கொள்கை எதிரியான பாஜகவிற்கு எதிராக அவர் முழங்குவதில்லை. அவரது திரைப்படத்திற்கு ஒரு வாக்குக்காக, சர்க்கார் திரைப்படத்திற்கு ஒரு வாக்குக்காக மிகப்பெரிய போராட்டத்தினர் நடத்துவதை போன்று காட்டிய விஜய் அவர்கள் இன்றைக்கு பல கோடி ஓட்டுகளை திருட்டுத்தனமாக தேர்தல் ஆணையத்தோடு இணைந்து பாஜக மோசடி மூலமாக ஆட்சி கட்டிலில் அமர்ந்துள்ளது. இதுகுறித்து இந்தியாவே எழுந்து போராடி கொண்டிருக்கும் வேளையில் இது குறித்த வாய் திறக்காமல் இருக்கக்கூடிய விஜய் என்னவென்று சொல்வது? யாருக்காக இவர் வாயை மூடியிருக்கிறார், கள்ள மௌனம் காக்கிறார் என்பதெல்லாம் போக போக தெரிய வரும். கொள்கை எதிரியை எதிர்ப்பதில் தெளிவற்ற தன்மை வெளிப்பட்டு இருப்பதால் அவருடைய நிலைப்பாடு என்பது சட்டமன்ற தேர்தலுக்கு பின்புதான் தெரிய வரும். ஜனநாயகத்தின் அடித்தளம் வாக்குரிமை. அந்த வாக்குரிமை இன்றைக்கு கேள்விக்குறியாக்கப்பட்டு இருக்கிறது. இந்த தேர்தல் ஆணையம் பாஜகவினுடைய கைப்பாவையாக மாறி பல்வேறு மாநிலங்களில் வாக்கு திருட்டில் ஈடுபட்டது இன்றைக்கு வெளிவந்துள்ளது. பாஜக வெற்றி பெறக்கூடிய வகையில் பல மாநிலங்களில் வாக்குகளை சேர்த்தும் வெற்றி பெற்றவர்களுக்கு ஏற்றார் போன்ற பீகார் போன்ற மாநிலங்களில் வாக்குகளை நீக்கியும் செய்த செயலானது இந்தியாவின் ஜனநாயகத்தின் மீது அந்த மிகப்பெரிய தாக்குதலை பாஜக நடத்தியிருக்கிறது. அதற்கு எதிராக ராகுல் காந்தி அவர்கள், தமிழக முதலமைச்சர் உள்ளிட்ட இந்தியா கூட்டணியின் தலைவர்கள் போராடி வருகிறார்கள். தமிழ்நாட்டில் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் 39 நாடாளுமன்ற தொகுதியிலும் இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றுள்ளது. ஆனாலும் சில தொகுதிகளில் அண்ணா திமுகவை இரண்டாவது இடத்திலிருந்து மூன்றாவது இடத்திற்கு தள்ளி பாஜக இரண்டாவது இடத்திற்கு வந்ததாக அது எல்லாம் எந்த நிலையில் நடந்தது? தமிழ்நாட்டில் இது தொடர்பாக ஆய்வு செய்ய வேண்டிய கட்டாய நிலை உள்ளது. மோசடி செய்தது குறித்து தமிழ்நாடு அரசு ஆய்வு செய்ய வேண்டும். ராகுல் காந்தி கேட்கக்கூடிய டிஜிட்டல் மயமான வாக்காளர் பட்டியலை தேர்தல் ஆணையம் வெளியிட வேண்டும். டிஜிட்டல் வாக்காளர் பட்டியல் வெளியிடப்பட்டு இந்தியா முழுவதும் ஆய்வுக்கு உட்படுத்தப்பட வேண்டும். ராகுல் காந்தியின் இந்த செயல்பாட்டை மனிதநேய மக்கள் கட்சி வரவேற்கிறது. அமெரிக்காவின் 50% வரி விதிப்பின் மூலமாக பாஜகவின் மோசடி அரசு வெளியூர் கொள்கையில் தோல்வியே இதை காட்டுகிறது. மோசமான வரி விதிப்பினை அமெரிக்கா விதித்திருப்பதன் மூலமாக தொழில் முடங்கக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டுள்ளது. தமிழ்நாடு மட்டுமின்றி இந்தியா முழுவதும் பெரிய தொழில் பாதிப்பினை ஏற்பட்டுள்ளது.
எதற்கும் கையால் ஆகாத அரசாங்கம் மிக மோசமான வெளியுறவு கொள்கையை கொண்ட அரசாக இருப்பதுதான் இதற்கெல்லாம் அடிப்படை காரணம் என மணப்பாறை சட்டமன்ற உறுப்பினர் மனிதநேய மக்கள் கட்சியின் மாநில பொதுச் செயலாளருமான அப்துல் சமது விழுப்புரத்தில் தெரிவித்துள்ளார்.
அல்லது பல்வேறு மாநிலங்களில் நிகழ்த்தப்பட்ட வாக்கு திருட்டின் மூலமாக அந்த இரண்டாம் நிலைகளை பாஜக பெற்றிருக்கிறதா என்பதை குறித்து தமிழ்நாட்டில் ஆய்வு செய்ய வேண்டிய ஒரு கட்டாய நிலை இருக்கிறது. ஏனென்றால் திட்டமிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி எடுத்து நாங்கள் மக்கள் செல்வாக்கை பெற்றுவிட்டோம் என்று மோசடியின் மூலமாக ஒரு சில தொகுதிகளை கைப்பற்றுவதற்காக திட்டமிட்டிருக்கக்கூடிய பாஜகவினுடைய சூழ்ச்சி, தேர்தல் கமிஷனோடு இணைந்து செய்யக்கூடிய அந்த சதிகளை ஆய்வு செய்வதற்காக தமிழ்நாடு அரசு அதற்கான பணிகளிலே, ஆய்வு பணிகளிலே ஈடுபட வேண்டும் என்று மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பில் கேட்டுக்கொள்கின்றோம்.
சார் 70லேருந்து.
ஒரு துணிச்சலான நடவடிக்கையை எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் முன்னெடுத்திருக்கின்றார். நாடாளுமன்ற தேர்தலில் நாங்கள் 400 தொகுதிகளை கைப்பற்றுவோம் என்று சொன்னவர்கள் இன்றைக்கு குறைந்த அளவிலான வாக்கு சீட்டுகளையே பெற்று நிதிஷ்குமாரும் சந்திரபாபு நாயுடுவும் ஆதரவில்லை என்று சொன்னால் ஆட்சி அமைக்க முடியாத அளவுக்கு ஒரு நிலைமையும் உருவாகி இருக்கக்கூடிய இந்த நிலையிலேயே அவர்கள் எத்தனை தொகுதிகளில் இன்றைக்கு மோசடியில் ஈடுபட்டிருக்கிறார்கள் என்பதை இன்றைக்கு ராகுல் காந்தி அவர்கள் தொடர்ந்து படிப்படியாக அதனுடைய மோசடிகளை வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார். ராகுல் காந்தி கேட்கக்கூடிய டிஜிட்டல் மயமான அந்த வாக்காளர் பட்டியலை உடனடியாக தேர்தல் கமிஷன் வெளியிட வேண்டும். உச்சநீதிமன்றமும் அதற்கு வலியுறுத்தியிருக்கிறது. ஆக அந்த தேர்தல் டிஜிட்டல் வாக்காளர் பட்டியல் வெளிவந்து அது முழுவதும் இந்தியா முழுவதும் ஆய்வுக்கு உட்படுத்தப்பட வேண்டும். நிச்சயமாக கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக என்பது மக்கள் ஆதரவை பெற்று ஆட்சிக்கு வரவில்லை. தேர்தல் கமிஷனோடு சேர்ந்து நடத்திய இந்த வாக்கு திருட்டின் மூலமாகத்தான் ஆட்சி கட்டில் அமர்ந்திருக்கிறது என்பது இன்றைக்கு வெளிப்படுத்திக் கொண்டிருக்கக்கூடிய ராகுல் காந்தி அவர்களுடைய செயல்பாடுகளை மனிதநேய மக்கள் கட்சி வரவேற்கிறது. அவருக்கு முழுமையாக நாங்கள் உறுதுணையாக இருப்போம். இந்தியா கூட்டணியுடைய இந்த போராட்டங்கள் இதற்கு இந்திய தமிழ்நாட்டிலும் அதிக அளவிலான எழுச்சி விரைவில் ஏற்படும்.
சார், அமெரிக்கா வரி விதித்தது 50%.
பாஜகவினுடைய மோடி தலைமையிலான இந்த அரசு வெளியுறவு கொள்கையில் மிக மோசமான ஒரு தோல்வியை சந்தித்திருக்கிறது என்பதை நாம் பலமுறை விமர்சனம் செய்திருக்கிறோம். அமெரிக்காவுடன் தான் எல்லா உறவுகளையும் தான் மேம்படுத்தியிருப்பதாகவும் நமஸ்தே ட்ரம்ப் என்றெல்லாம் அவருக்கு வரவேற்பு கொடுப்பதும் அவருக்காக இவர் தேர்தல் பிரச்சாரம் செய்வதும் என்றெல்லாம் இருந்த நிலைகள் இன்றைக்கு கேள்விக்குறியாகி இன்றைக்கு மிக மோசமான வரி விதிப்பை இந்தியாவின் மீது உருவாக்கியிருப்பதன் மூலமாக இன்றைக்கு திருப்பூர் போன்ற இன்றைக்கு ஏற்றுமதி பொருட்கள் அனைத்தும் இன்றைக்கு முடங்கக்கூடிய, தொழில் முடங்கக்கூடிய ஒரு நிலைமை இன்றைக்கு தமிழ்நாட்டில் ஏற்பட்டிருக்கிறது. இந்தியா முழுக்க ஒரு மிகப்பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு மோசமான ஒரு வரி விதிப்புகளை அமெரிக்கா விதித்திருக்கிறது. இந்தியாவுடைய இந்த மோடி அரசு என்பது எதற்கும் கையாலாகாத அரசாக, மிக மோசமான ஒரு வெளியுறவு கொள்கையை கொண்ட ஒரு அரசாக இந்த அரசு இருப்பதுதான் இதற்கெல்லாம் அடிப்படை காரணமாக இருக்கிறது.
சார், விஜய் கட்சி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.